Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கோவையில் விஜய் கட்சி ஒரு பூத் கமிட்டி மாநாடு நடத்திருக்காங்க. ரெண்டு நாள் மாநாடு. ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு விஜய்க்கு. தமிழக வெற்றி கழகத்திலாம் ஒரு மகிழ்ச்சி உற்சாகத்தில் இருக்கிறாங்க. அந்த கட்சியோடைய பொதுச் செயலாளர் எட்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கிறாங்க. இது வந்து எட்டரை லட்சம் பேர் வந்ததுக்கு சமம். நமக்கு கிட்டத்தட்ட இதன் மூலியமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அஞ்சு ஓட்டுன்னு கணக்கு வச்சிங்கன்னா கூட ஐம்பது லட்சம் ஓட்டு நமக்கு இருக்குது. நமக்கு தேவை ஒரு கோடி ஓட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெற்றிகரமாக நடந்திருக்குதா இந்த கூட்டம்?
முதல் முறையாக விஜய் வந்து சென்னைக்கு வெளியே ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அது பூத் கமிட்டியுடைய ஏஜென்ட் கூட்டம். உண்மையிலே எனக்கு தெரிந்து நம்ம எல்லாத்தையும் குறை சொல்கிறதுக்காக இல்லை, விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோ. அவருடைய ஒரு முதல் பட காட்சி எப்படி இருக்கும், ரிலீஸ் அன்னைக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஷோ காட்சி, அந்த மாதிரி தள்ளு முள்ளு நெரிசல், பார்ப்பதற்கு ஒரு கூடுகிற கூட்டம், ஏர்போர்ட்டில் அப்படியே வெள்ளமாக ஒரு கூட்டம், அதன் பிறகு அந்த ஹோட்டலுக்கு போகிற வரைக்கும் சாலையின் இரு பக்கமும் கூட்டம் நடந்தது. அந்த ரெண்டு நாள் முகவர் கூட்டம் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்ஸ் பூத் ஏஜென்ட் கூட்டம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அவ்வளோதான். முதல் நாள் ஆறாயிரம், ரெண்டாவது நாள் ஆறாயிரம். நீங்கள் எட்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறீங்க, எனக்கு கிடைத்த தகவல் ரெண்டு நாளைக்கு ஆறாயிரம் ஆறாயிரமாக பிரித்து
இல்லை, எட்டாயிரத்தி ஐநூறுன்னு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் சொல்கிறாரு. அது
அதான் மாறி மாறி சொல்கிறாங்க. அவங்க கட்சிக்கு சொன்னாங்க ஆறாயிரம் ஆறாயிரம், முதல் நாள் ஆறாயிரம், ரெண்டாவது நாள் ஆறாயிரம். வந்து நாங்கள் சொந்தமாக செலவு பண்ணி வந்தோம், அதிமுக திமுக மாதிரி காசு கொடுத்து கை செலவு கொடுத்து வண்டி வாடகை கொடுத்து எல்லாம் வரல அப்படிங்கிறாங்க. உண்மையிலே டூ வீலரில் வந்தாங்க, காரில் வந்தாங்க, ஆட்டோவில் வந்திருப்பாங்க. விஜய் கட்சிக்கு இந்த கூட்டம் நடத்துவது என்பதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா அவர் ஆதவ் அர்ஜுன் சொன்ன மாதிரி அதிமுக திமுக அப்புறமா ஒரு பூத் கமிட்டி வந்து வேறு எந்த கட்சியும் போடலன்னு உண்மையாக கூட இருக்கலாம். சரி, எல்லாம் போட்டீங்க, பென்ட்ரைவ் கொடுத்தீங்க, ஒரு புக்லெட் கொடுத்தீங்க. ஆனால் இந்த உள்ள மூணு மணி நேரம் என்ன பேசினாங்க, அதுக்கு வந்து வெளியிலிருந்து யாராவது ஒரு ரிட்டையர்டு எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் வந்து பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் எழுச்சியாக இருந்திருக்கும். இவரும் விஜயும் வந்து ஃபுல்லாக உக்காந்துருக்கணும். ஏதோ பேசிட்டு அரைக்குறையாக பேசிட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஸ்பீச்சு, இந்த அதாவது ரெண்டு நாள் கால் ஷீட் கொடுத்துட்டு நடத்தின மாதிரி தான் இருக்குது. மந்த் எண்டு கால் ஷீட்டு இப்படி தான் வந்து போன மாதம் மாவட்ட செயலாளர் கூட்டம் மந்த் எண்டு, அதுக்கு முன்னாடி பிப்ரவரி ஆண்டு கூட்டம் பிகே வந்தார், பிரசாந்த் கிஷோர் வந்தார், அதுவும் ஒரு மந்த் எண்டு கூட்டம். இப்போ அடுத்து அடுத்து மதுரையில் மீட்டிங்குங்கிறாங்க. ஏதோ ஒன்று நடத்துகிறாரு, எழுச்சியாகவும் இருக்குது, ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா விஜய்க்கு வந்து அந்த பாப்புலாரிட்டி வந்து வெளியூரில் கிடைக்கிற மரியாதை, ரெண்டாவது, நீங்கள் வந்து போலீஸ் பாதுகாப்புலாம் குறைவு தான். இப்போ உதயநிதி வந்து அதே நாளில் கோயம்புத்தூரில் இருக்கார், அவருக்கு இருக்கிற போலீஸ் பாதுகாப்பு இவருக்கு இல்லை. அதனால் வந்து அந்த சாலை பகுதியில் இரு பக்கம் வேறு வழியில் டிராஃபிக் ஜாம் ஆகி அந்த டிராஃபிக் ஜாம் ஆகிற கூட்டம் விஜய் பார்க்க வரணும்னு இல்லை, டிராஃபிக் ஜாம் ஆன பிறகு சரி விஜய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற பார்க்குற கூட்டம் இருக்குல்ல, ரெண்டும் சேர்ந்து போச்சு. அதனால் ஒரு பெரிய டிவியில் பெரிய ஸ்தம்பிக்கிற மாதிரி கூட்டத்தை காமிச்சாங்க. பட் ஆனால் அவர் பேசின ஸ்பீச் மட்டும் நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த கட்சி
இல்லை, இந்த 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 ஸ்பீச்சில் ஆதவ் அர்ஜுனா ரெண்டாவது நாள் கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறாரு, மூணு நிமிஷம் தான் பேசினார் எங்கள் தலைவர், அதுக்கு ஒரு மணி நேரம் டிவியில் டிபேட் பண்ணுறாங்க, அதனால் எங்கே எந்த அளவு பேசணும்னு அவருக்கு தெரியும் அப்படின்னு பேசுகிறார். அது ஒரு மூணு நிமிஷம் பேச்சே அந்த அளவுக்கு ஒரு வலிமையாக இருந்ததா?
எனக்கு தெரிந்து விஜயுடைய உள்ளார்ந்த வருத்தம் வெளியே தெரியும். அவங்க அதை வந்து பூசி மெழுகி பேசுகிறாங்க. ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும், ஆனந்த் ஆகட்டும், ஜான் ஆரோக்கியசாமி ஆகட்டும். அதாவது இப்படி கூட்டம் நடத்தி மெல்ல மெல்ல வளருவது தப்பு இல்லை. ஆனால் அதிமுக இவ்வளோ சீக்கிரமாக கூட்டணியில் போய் செட்டில் ஆகும்னு விஜய் எதிர்பார்க்கல. உண்மையிலே அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு விஜய் காத்திருந்தார். அந்த வருத்தம் தான் வந்து வேற மாதிரி வெளிப்படுது. நேற்று மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா, தவெக வந்து அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி அல்ல, இங்கு சமரசத்துக்கு இடமே இல்லை, சமரசம் செய்து கொள்ளும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் நாட்டு மக்களின் நன்மைக்காக எந்த எல்லைக்கும் செல்வோங்கிறார். நாட்டு மக்களின் நன்மைக்காக எந்த எல்லைக்கும் செல்வோம்னா என்ன? இப்போ வந்து ஆளுங்கட்சி திமுக, இந்த திமுக வீழ்த்த வேண்டும். நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க அரசியல் எதிரி, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டீங்க. சரி, திமுக வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கும் செல்வோம் என்றால் அதிமுக கூட்டணி பாஜக இணைந்த பிறகு ஒருவேளை நீங்கள் வாங்க, சமரச எந்த எல்லைக்குன்னா திமுக வீழ்த்த வேண்டும், எந்த எல்லைக்கும் நாங்கள் தயார்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தா போய் செட்டில் ஆயிடுவீங்களா? கண்டிப்பாக அந்த டோன் தான் வெளிப்படுகிறது. அப்படி தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. பாப்பா என்ன நடக்குதுன்னு.
இந்த பாதுகாப்பு விஜய்க்கு அந்த அளவுக்கு கொடுக்கல அப்படின்றீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இங்கே அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்த அன்னைக்கு அவருக்கு ஒரு மிரட்டல் வந்தது, வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை வைத்து அவருக்கு பாதுகாப்பு ஏதாவது அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? செங்கோட்டையனுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இப்போ கூட்டணியெல்லாம் அமைஞ்சிருச்சு.
அதாவது செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு, அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கு ஒய் பிரிவுனா கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். அவருக்கு ஒய் பிரிவு கொடுத்தாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிந்தவரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு ஒய் பிரிவு இருக்குது, அதை விட அதிகரிக்கணும் அப்படின்னு சேலம் மணிகண்டன் சொல்லி டிவியில் விவாதம் பண்ணுவார். அவர் தான் ஒரு கடிதம் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பியிருப்பதாக தகவல். அதாவது அதிமுகவில் வேறு யாருன்னா கூட கோரிக்கை வச்சிருக்கலாம். அவருடைய அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ நிர்வாகி கிடையாது. ஆனால் அதிமுகவை தொடர்ந்து ஆதரிப்பார். குறிப்பாக எடப்பாடி ஆதரித்து டிவி விவாதத்தில் பேசுவார். அவர் அனுப்பிய லெட்டரை பேஸ் பண்ணி ஒருவேளை இசட் பிரிவு கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்த பிறகு என்னென்னலாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கும். முதல்ல பாதுகாப்பு, இசட் பிரிவுன்றது ஒரு கண்டிப்பாக ஒய் பிரிவோட ஸ்பெஷல் ஸ்கேல் தான். அந்த ஸ்கேல் அடிப்படையில் கண்டிப்பாக பாதுகாப்பு இருக்கும். ஆனால் அவருக்கு வந்த மெயில் வந்திருக்குல்ல, அந்த மெயில் வந்து ஒரு ஸ்பேம் மெயில். அது வந்து கண்டுபிடிக்கல இன்னும் எங்கேருந்து வந்தது, யார் அமிச்சாங்கன்னு. எனக்கு தெரிந்தவரை அது வந்து போலியாக மிரட்டுகிற ஒரு கும்பல் செய்கிற வேலை அப்படி தான் எடுத்துக்கணும்.
நம்ம நிகழ்ச்சி பேட்டியில் தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அண்ணாமலை அமெரிக்கா செல்கிறார், அமெரிக்காவில் இருந்து புகைப்படம்லாம் போட்டிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலைக்கு இப்போ அமைச்சராகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குதா? அது குறித்து ஏதாவது மத்திய அரசு முடிவு செய்து வைத்திருக்கிறாங்களா?
அண்ணாமலை வந்து அதிகாரம் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒன்பது ஆண்டு காலம் ஐபிஎஸ் என்ற ஒரு அதிகாரம், அதன் பிறகு வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு துணைத் தலைவர் தலைவர் ஆனார். அதுக்கப்புறம் நமக்கு தெரியும், அவருக்கெல்லாம் வந்து ஒரு பதவி இல்லாவிட்டால் அவரால் இயங்கவே முடியாது, தூங்க முடியாது. அது யதார்த்தம். நீங்கள் நயினார் நாகேந்திரன் தலைவரான பிறகு என்ன உத்தரவு போட்டாங்கன்னா, நீங்கள் செயல்படுத்துகிற வார் ரூம் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுங்கள், உங்கள் மனைவி மூலமாக இயங்கி கொண்டிருக்கிற வார் ரூம் க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அண்ணாமலை அந்த வார் ரூமை நிறுத்தவே இல்லை. காரணம், நீங்கள் சொன்னீங்களே அமெரிக்காவில் அந்த ஸ்பீச் கட்டு வந்துட்டுருக்கு, அவர் எப்படி பேசினார் பாருங்கன்னு அவங்க வார் ரூம் தளபதிகள் போட்டு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி யாராவது இந்தியா பற்றின விஷயங்களை, இந்தியா மற்றும் வெளிநாடுகளுக்கு இருக்கிற உறவுகளை பற்றி இந்த அளவுக்கு துல்லியமாக பேசக்கூடிய ஒரு தலைவர் உண்டா பாருங்கள்னு புலங்காயுதம் அடைகிற அளவுக்கு பாராட்டி எழுதி கொண்டிருக்கிறார்கள். இது ஒன்றே போதும் அவருக்கு நெகட்டிவ். இது இடையில நம்ம தான் பேசணும், அமைச்சராக போகிறார். இப்போ என்ன ட்விஸ்ட்டுன்னா, அண்ணாமலைக்கு எதிராக ஒரு கோஷ்டி டெல்லியில் உக்காந்துக்கிட்டு அவர் பதவி வாங்கக்கூடாது, எந்த பதவியும் வலிமையான பதவியில் இருக்கவே கூடாதுன்னு வேலை பார்க்குது. ஒரு கோஷ்டி உக்காந்துருக்கு. அதுக்கு வந்து
பாஜகவை சேர்ந்த கோஷ்டியா இல்லை ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்த கோஷ்டியா?
இல்லை பாஜக பாஜகவை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு பேர் அங்கே உக்காந்துக்கிட்டு பின்னாடி இருந்து இயக்குவது இங்கே இருக்கிற தலைமை தான். ஏன்னா அண்ணாமலை மத்திய அமைச்சரானால் தமிழ்நாட்டில் ஒரு தனி பாதையில் செயல்படுவார். இப்போ ஏற்கனவே சீனியர்ஸை மதிக்க மாட்டார். இன்னும் மத்திய அமைச்சரானால் அவருக்கு வந்து வேறு மாதிரிலாம் கலர் கொடுப்பாங்க. அவங்க டீம் இருக்குது. என்னென்னா, ஏற்கனவே எல் முருகன் இணையமைச்சராக இருக்கிறார் மத்தியில். ஆனால் அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமைச்சராக இல்லை, ஒரு டம்மியான அமைச்சராக தான் இருக்கிறார். ஆனால் இவர் அப்படி இல்லை, இழுத்து போட்டுக்கிட்டு எதாவது செஞ்சிருவார்னு ஒரு பயம் இருக்குது. ஸோ அவருக்கு இந்த முறை ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, பிஎல் சந்தோஷ்க்கு நெருக்கடி கொடுக்குறார். அவர் தான் அகில இந்திய தேசிய செயலாளர், ரெண்டாவது தமிழ்நாடு பொறுப்பாளர். எப்படியாவது எனக்கு பதவி வாங்கி கொடுங்கள் என்று தன்னுடைய போலீஸ் பாணியில் அவரை நெருக்குகிறார். சந்தோஷுக்கும் அவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. கர்நாடகாவில் அவர் எஸ்பியாக இருக்கும்போது அந்த ஸ்டேட்டை சேர்ந்தவர் சந்தோஷ். ஸோ அவருக்காக அவரால் தான் இவருக்கு இந்த அளவுக்கு ஒரு ஏறுமுகமே, தமிழ்நாடு துணைத் தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர், இந்த அளவுக்கு ஒரு வால்யூ பெரிய ஒரு வேல்யூவாக இருந்தது. அதனால தான் எனக்கு தெரிந்தவரை அவரை வீழ்த்துவதற்கு எதிர்கோஷ்டிகள் செய்கிற வேலையில் அவருக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமோ என்ற சந்தேகம் இருக்கிறது. அதனால் எனக்கு தெரிந்தவரை எப்படியாவது அண்ணாமலை அந்த அமெரிக்காவிலேருந்து வரப்போகிறாரு. இங்கே வரும்போது மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கார். ஏன்னா நயினார் நாகேந்திரன் டெல்லி போயிருக்காரு. இன்றைக்கி அநேகமாக அமித்ஷாவையும் ஜேபி நட்டாவையும் பார்ப்பாருங்கிறாங்க. பிரதமர் அப்பாயின்மெண்ட் கேட்டதுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது ஷெடியூலு, இந்த பத்மஸ்ரீ பத்மவிபூஷன் கொடுக்குற நிகழ்ச்சியெலாம் இருக்குது, அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வெயிட் பண்ணி நாளைக்கு பார்க்கலாம் நயினார் நாகேந்திரன். இல்லைன்னா தமிழ்நாடு வரும்போது பார்த்துக்கலாம்னு அனுப்பிச்சிட்டாங்கன்னா மே மூன்றாம் தேதி காட்டாங்குளத்தூர் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் சைவ சித்தாந்த சமயத்தின் ஒரு மாநாடு நடக்குது. அடிகளார்கள் பல பேர் கலந்து கொள்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் ஜேபி நட்டா தான் முதல்ல கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் வருவதாக இப்போ லேட்டஸ்ட் தகவல். ஸோ பிரதமர் இங்கே வரும்போது இங்கே நயினார் பார்த்துக்கலாம்னு அமைச்சிருப்பாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் அண்ணாமலை மத்திய அமைச்சராவது தள்ளி போகிறது அல்லது இல்லாமல் கூட போகலாம். எதிர்கோஷ்டிகள் வலிமையாக ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக வைத்துக்கொண்டு நமது கூட்டணி வாங்கிய வாக்கு பாருங்க. அதே மாதிரி இப்போ கட்சி வளர்ந்துருக்கிறது, ஒரு ஒன்பது வருஷத்தில் கட்சி வளர்ந்துருக்குதுன்னு சொன்ன அண்ணாமலை அவர் வாங்கிய வாக்கு அந்த பதினெட்டு புள்ளி நாலு விட கூடுதலாக இருக்கிறது. கோயம்புத்தூரில் சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ஓட்டில் தான் தோற்றுருக்கார். ஆனால் ஒரு லட்சம் வாக்கில் அண்ணாமலை தோற்றுருக்கார். கட்சி வளர்ந்துருக்குன்னா எதை வச்சு அவருக்கு நீங்கள் பொறுப்பு கொடுப்பீங்க, எதை வச்சு கௌரவிப்பீங்க சொன்னதால் இப்போ பாஜக தலைமை இன்னும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸை காட்டினா தான் அண்ணாமலைக்கு கௌரவம் செய்யப்படும்னு பிஎல் சந்தோஷ் கிட்ட சொல்லிவிட்டதாக தகவல். இதை மீறி அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கலாம், பிஎல் சந்தோஷ் முயற்சி வெற்றி பெறலாம். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி டெல்லியில் முகாம் போட்டிருக்கிற அந்த டீம் அண்ணாமலை மத்திய அமைச்சர் ஆகவே கூடாதுன்னு இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கு.
நன்றிங்க சார்.
நன்றி.